அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய சனிக்கிழமை இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பங்குனி மாதத்தோட அமாவாசை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம், இதை பற்றி விரிவான தகவல் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமாவாசை எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, அதே போல் சூரிய கிரகணம் எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, சனி பெயர்ச்சி எப்போ தொடங்குது அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்றைய தினம் நம்ம அவசியம் நம்முடைய நிலைவாசல்ல வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவின் மூலமாக பல துல்லியமான நேரங்களை, பல முக்கியமான விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு வருடத்திலும் இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வருங்க. இப்போ இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு சந்திர கிரகணம் ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு. இப்போ முதல் சூரிய கிரகணம் வந்து மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நடைபெறவிருக்கிறது. அதாவது சனி அமாவாசையில் இந்த சூரிய கிரகணமும் சேர்ந்து வருகின்றது. இது வந்து நம்ம இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிரகணத்தை நம்ம இந்தியாவிலிருந்து பார்க்க முடியாது. இருப்பினும் சில விஷயங்கள்ல நம்ம முன்னெச்சரிக்கையாக இருப்பது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த கிரகணமானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மதியம் சனிக்கிழமை மதியம் இரண்டு இருபது மணிக்கு ஆரம்பித்து மாலை ஆறு பதிமூணு மணி வரை இந்த கிரகணமானது நீடிக்கிறது. இந்த கிரகணத்தோட உச்சிக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாலை நாலு பதினேழு மணிக்கு இந்த கிரகணத்தோட உச்சிக்காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து நம்ம நாட்டை தெரியாது, ஆனால் எங்கெங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, அட்லாண்டிகா அந்த மாதிரியான பகுதிகளில் இதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு சேர்த்து அன்றைய தினம் இந்த அமாவாசையானது வருகின்றது இல்லையா, அது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு இருபத்தி மூணுக்கு ஆரம்பமாகிறது. ஆரம்பித்து சனிக்கிழமை இருபத்தொம்போதாம் தேதி மாலை ஐந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கிறது. அதனால் நீங்கள் அமாவாசை படையல் தர்ப்பணம்லாம் கொடுக்குறவங்க நீங்கள் சனிக்கிழமை அன்று கொடுக்கலாம். அதுவும் நீங்கள் அமாவாசை தர்ப்பணம் தர வேண்டிய மிக துல்லியமான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அந்த உச்சி பொழுது பன்னிரெண்டு மணிக்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய முன்னோருக்கான பூஜைகளை எல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்றது, அதெல்லாம் காகத்திற்கு சாப்பாடு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றது, அது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளார நீங்கள் எல்லாத்தையுமே முடிச்சிடணும். படையலை பன்னெண்டு மணியோட முடிச்சிடணும். காலையிலே நீங்கள் நீர்நிலைகளுக்கு அருகே கூட போய் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அப்படிங்கிறத கொடுக்கலாம்.
இப்போது அடுத்து சனி பெயர்ச்சி. இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. சில பேர் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி அப்படின்றாங்க, இன்னும் சில பேர் அடுத்த ஆண்டு தான் சனி பெயர்ச்சி அப்படின்றாங்க. திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் ஏற்படக்கூடிய அந்த வித்தியாசங்களால் திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இருபத்தொம்போதாம் தேதி தான் வந்து இரவு பத்து ஏழு மணிக்கு சரியாக சனி பெயர்ச்சி நடக்கிறது அப்படின்றாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்கள் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியே இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கமும் நூறு சதவிகிதம் வந்து நம்ம க சரியான பலன் தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல் வாக்கிய பஞ்சாங்கமும் நூறு சதவிகிதம் சரியான பலன் தர முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. திருக்கணித பஞ்சாங்கத்தை இப்போ நிறைய பேர் பின்பற்றுவதால் சில பேர் வந்து இந்த இருபத்தொன்பதாம் தேதி தான் உண்மையான சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் வந்து இடம் பெயர்கிறார். மீன ராசியில வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் அங்கே அவர் இரண்டரை வருட காலங்கள் அவர் அங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில நிறைய கிரக சேர்க்கைகள், ஐந்து கிரக சேர்க்கைகள் அந்த மீன ராசியில அன்றைய தினம் நடக்கிறது. ஸோ இத்தனை விஷயங்கள் அந்த இருபத்தொம்போதாம் தேதி நடைபெறுவதால நம்ம நம்முடைய முன்னோர்களுக்கு வேண்டிய ஒரு சின்ன மரியாதையாக அன்று காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் நீங்கள் வந்து உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் எப்பொழுதும் போல் நம்முடைய சேனலில் நம்ம சொல்வது ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபமும் உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் நான் ஏற்றி வைங்க அப்படின்னு ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்னாடியும் நான் ஒரு பதிவாக கொடுப்பேன். அந்த விஷயத்தை இந்த அமாவாசைக்கும் நீங்கள் தவறாமல் செய்யுங்க. நீங்கள் காலையில் குளிச்சுட்டு தான் அதை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபமும் நீங்கள் ஏற்றி வைங்க. அந்த தீபமானது ஒரு ஒரு மணி நேரம் காலை நேரத்தில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சாலும் அல்லது ஏழு மணிக்கு எழுந்திரிச்சாலும் முதல் வேலையாக இந்த வேலையை நீங்கள் செஞ்சிடுங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் அன்றைய தினம் சனி அமாவாசையாக இருப்பதால் நம்ம மற்ற அமாவாசைகளை விட இந்த அமாவாசை ஒரு சிறப்பான அமாவாசையாக இருக்கிறது. சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம் எல்லாம் சேர்ந்து வருவதால நீங்க மற்ற அமாவாசைக்கு சரியான முறையில முன்னோர்களுக்கு படையல் தர்ப்பணம் தர நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ இதோடு சேர்ந்து நீங்க செய்ய வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம், அன்றைய தினம் நீங்க வந்து உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில வந்து பெரு அதாவது பெருக்கலாம், சுத்தம் பண்ணலாம், தண்ணீர் தெளிக்கலாம். ஆனா கோலம் எக்காரணத்தை கொண்டு போடக்கூடாது. நிறைய பேர் கேட்பீங்க மாலை நேரத்துல போடலாம் அப்படின்ட்டு. நீங்க அன்றைய தினம் கோலம் போடுவதை தவிர்ப்பதே நல்லது. ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க, மாமனார் மாமியாரும் இருக்கிறாங்க, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்க இந்த சைடோட அப்பா அம்மா, அதாவது அப்பா சைடு அம்மா சைடு ரெண்டு பேரோட தாத்தா பாட்டிலாம் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அவங்களும் வந்து நம்முடைய முன்னோர் லிஸ்ட்டில் தான் வருவாங்க. ஸோ அவங்க தவறி இருந்தால் அதற்காகவும் நாம் அன்றைய தினம் வந்து வழிபாடு செய்ய வேணும். உங்கள் மாமனார் மாமியார் அப்பா அம்மா செய்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் ஜஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அன்றைய தினம் காகத்திற்கு நீங்கள் சமைச்ச சமையல்லேருந்து ஒரு கைப்பிடி ஒரு சாதமோ அல்லது இட்லியோ என்ன நீங்கள் சமைக்கிறீங்களோ அதை வந்து காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இந்த காலத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துக்கும் ஒரு காரணமாக இருப்பது இந்த பித்ரு தோஷம், அல்ல அதாவது முன்னோர் சாபம். முன்னோர் சாபம் அப்படிங்கிறது நம்ம அவங்கள வந்து மறந்துட்டோம், நம்ம வந்து அவங்கள ஞாபகம் வச்சில்ல அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு ஏமாற்றம், ஏக்கம் அதை வந்து வர வைக்கும். அந்த ஏமாற்றம் ஏக்கம் தான் சாபமாக தோஷமாக மாறுது. ஆனால் எக்கா எந்த காலத்துலேயும் அவங்க வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்த வம்சாவழியினரை வந்து நீ அப்படி போகணும் இப்படி போகணும் கெட்டு போகணும்லாம் சபிக்க மாட்டாங்க. பட் ஒரு ஏமாற்றம், ஒரு வருத்தம் இருக்கும் அவங்களுக்கு. நம்மளுக்காக ஒரு த டம்ளர் தண்ணீர் கூட வைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். நீங்கள் படையல் செஞ்சாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை உங்கள் நிலைவாசல்ல அவசியம் செய்யுங்க. உங்களுடைய குடும்பம் பல வகைகளில் முன்னேற்றம் அடைவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். கடன் தீரும், நோய் தீரும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும், சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும், நல்ல வேலை கிடைக்கும், பசங்கள்லாம் நல்லா படித்து முன்னேற்றம் அடைவாங்க. அத மாதிரி திருமணம் கைகூடும், குழந்தை பேறு எல்லாமே உங்களுக்கு நல்ல முயற்சிகள் வந்து நல்ல முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். சரி, அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் உங்களுடைய நிலைவாசல்ல அரிசி மாவு இருக்கும் உங்ககிட்ட, பச்சரிசி மாவு. அந்த பச்சரிசி மாவோட வெள்ளைப்பொடி அல்லது நாட்டு சர்க்கரை, இதை ரெண்டுத்தையும் கலந்து உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில நீங்க ஜஸ்ட்டு தூவிடுங்க. ஒரு லைன் மாதிரி ஜஸ்ட்டு தூவி விடுங்க. அன்னைக்கு காலையிலே நீங்க தூவி விடுங்க. அப்படி நீங்க செய்வதன் மூலம் நீங்க வந்து காகத்திற்கு சாப்பாடு வச்சு அதை சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நீங்க கோவிலுக்கு போய் பசுமாட்டுக்கு வந்து கீரை, அந்த அகத்திக்கீரைலாம் தருவாங்க, அப்படி தரலனாலும் பரவாயில்ல, படையல் பண்ணலனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அன்றைய தினம் உங்களுடைய நிலைவாசல்ல பச்சரிசி மாவு கூட நாட்டு சர்க்கரை பொடியோ அல்லது வெல்லத்தை பொடி செய்து நீங்கள் அதை மட்டும் நீங்கள் தூவி விடுங்க. சின்ன சின்ன எறும்புகள் பூச்சிகளுக்கு அது உணவாக இருக்கும். இதன் மூலம் நல்ல வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். அன்னதானம் செய்த பலனும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய நிறைய பதிவுகளை தொடர்ச்சியாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.